R K நகரில் டிடிவி தினகரனை ஆதரித்து நடிகை விஜயசாந்தி செய்த ஒரு நாள் பிரச்சாரத்திற்கு ஐம்பது கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய உண்மை தகவலை தெரிந்து கொள்வதற்கு UNIVERSE டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிடும் அஇஅதிமுக வேட்பாளர் டிடிவி தினகரனை ஆதரித்து பிரச்சாரம் செய்வதற்கு தெலுங்கு நடிகை விஜயசாந்திக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது கோடி ரூபாய் பணம் வழங்கப்பட்டிருப்பதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது அவர் மாலையில் வந்து சுமார் ஒரு மணி நேரம்தான் இந்த பிரச்சாரம் செய்திருப்பதாக அவரது டிடிவி தினகரன் ஆட்கள் கூறுகிறார்கள். அந்த ஒரு நாள் ஒரு மணி நேரத்திற்கே ஐம்பது கோடி ரூபாய் வாரி வழங்கி டிடிவி தினகரன் என்கிறார்கள் அப்பகுதி மக்கள். இப்படி ஒரு நாள் ஒரு மணி நேர பிரச்சாரத்திற்கே ஐம்பது கோடி ரூபாய் வாரி வழங்கும் டிடிவி தினகரன் அங்கே உள்ள மக்களுக்கு எப்படி பணத்தை வாரி வழங்கி இருப்பார் என்கிறார்கள் எதிர்க்கட்சி அணியினர். ஆகவே இன்னும் இது இந்த தகவலை கேள்விப்பட்ட பல நடிகைகளும் டிடிவி தினகரனை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய வத வரவிருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் நடிகைகள் பலரும் இது போன்ற பிரச்சாரம் செய்தால் எங்கே பணம் கிடைக்கும் என்றுதான் அலைந்து கொண்டிருக்கிறார் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறார்கள் ஆர்கே நகர் வாசிகள். ஆனால் அடித்தது விஜயசாந்திக்கு யோகம். ஒரு நாள் ஒரு மணி நேரத்திற்கு ஐம்பது கோடி ரூபாய் என்பது மிகப்பெரிய தொகைதான். ஆகவேதான் இப்போது நடிகைகள் வரிசையில் நிற்கிறார்கள் தினகரனை ஆதரி ஆதரித்து பிரச்சாரம் செய்வதற்கு. இது ஆர்கே நகர் தேர்தலை எந்த இடத்திற்கு கொண்டு சேர்க்கும்? நடிகைகளின் ஆதரவு யாருக்கு இருக்கிறது? ஏனென்றால் நடிகர் நடிகைகளின் ஆதரவினால்தான் பல இடங்களில் அரசியல் கட்சிகள் வெற்றி பெற்று வருகின்றனர். இது நமது தமிழக அரசியல் வரலாற்றில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று.